அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். இது வரைக்கும் நம்ம உறவு முறைகளில் பல தரப்பட்ட உறவு முறைகளை பற்றி பல எபிசோடில் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு அண்ணன் தம்பி இருவருடைய உறவு முறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அண்ணன் தம்பி இருவரும் யாருங்க? ஒரு தாய் மக்களுங்க. ஒரே வயிற்றில் பிறந்த ரெண்டு பேரையும் தான் நம்ம அண்ணன் தம்பி அப்படிங்கிற உறவை நம்ம முக்கியமாக சொல்லுவோம். இந்த அண்ணன் தம்பிக்கு இடையில் இருக்கக்கூடிய உறவு பற்றி நம்ம ஒரு அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போதுங்க, இப்போது அண்ணன் வந்து தம்பிக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் சிறு வயதில் இருப்பாங்க. தம்பி ஏதாவது கேட்டால் தம்பிக்கு கொடுங்க, அம்மாட்ட அம்மா வந்து தனக்கு கொடுக்கக்கூடிய தின்பண்டங்களை கூட தம்பிக்குன்னு எடுத்து வச்சு கொடுக்கக்கூடிய அண்ணன்கள் பல பேரை பார்த்துருக்கோம் சிறு வயதில். நான் சொல்கிறது எல்லாமே சிறு வயதில். அதே மாதிரி தம்பிக்குன்னு சொல்லிட்டு தனக்கு கொடுத்ததை கூட தம்பிக்குன்னு எடுத்து வச்சு தம்பிக்கு கொடுத்து தம்பி சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படுற மனநிலையில தான் சிறு வயது அண்ணன்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. அதே மாதிரி தம்பிகளும் தன்னுடைய ரோல் மாடலாகவே அண்ணனை வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ அண்ணன் என்ன பண்ணுறாரோ அதை தான் தம்பி பண்ணுவார். அண்ணன் எப்படி பிஹேவ் பண்ணுறாரு, அண்ணன் எப்படி பேசுகிறாரு, அண்ணனுடைய விருப்பங்களுக்கு தான் தம்பி வந்து முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்துட்ருப்பாங்க. இது பெரும்பாலும் நம்ம வந்து பார்த்த விஷயம். இப்போது இந்த அண்ணன் தம்பிக்கிடையே ஏற்படக்கூடிய உறவு முறை சிறு வயதில் மிக அந்யோன்யமாக, ஒற்றுமையாக, மிக பெரிய அளவிலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட, ஒரு புரிதலோட, விட்டு கொடுத்தலோட இருந்த அந்த உறவு நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக சிதஞ்சு செதஞ்சு செதஞ்சு இன்னைக்கு அண்ணன் தம்பி இருவர்களும் எதிரிகளாக மாறக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு பெரும்பாலும் எல்லா குடும்பங்கள்லையுமே இருக்குது. இந்த ஒரு விஷயம் எப்படி ஏற்படுது, எதன் அடிப்படையில் ஏற்படுது, என்ன காரணத்தினால ஏற்படுது, இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்போது சிறு வயதில் அவ்வளவு நெருக்கமாக இருந்த அண்ணன் தம்பிகள் இடையே எப்போ ஒரு மனக்கசப்போ பிரிவோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்து விவகாரங்களில் சொத்து பிரிக்கும்போது தன்னுடைய தகப்பனார் இல்லைன்னா தாத்தா பாரம்பரிய சொத்து இந்த மாதிரி வந்து சொத்து பிரிவினையின் போது அண்ணன் தம்பிக்கிடையில் முதல் முதலாக ஒரு கசப்பு ஏற்படுகிறது.
இல்லை சொத்து பிரிக்கிறதுக்கு முன்னாடியே திருமணம் ஆகிவிட்டது அப்படின்னா அந்த வரக்கூடிய மனைவியினுடைய தூண்டுதலால் அண்ணன் தம்பிகளுக்கிடையே ஒரு மனக்கசப்போ ஒரு பிரிவோ ஏற்படுது. அண்ணன் தம்பிகளை பிரித்து வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பை வரக்கூடிய அண்ணனுடைய மனைவி முதல் கட்டமாக கையில் எடுத்துக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இப்படியே இருக்கட்டும். அடுத்து வந்து சொத்து பிரிவினையின் போது அண்ணன் தம்பி கடையில் ஏற்படக்கூடிய ஒரு மனக்கசப்பு, எனக்கு அதிகம் கொடுத்துட்டாங்க, இல்லை நீ அதிகம் எடுத்துக்கிட்ட, நீ க எனக்கு த கொடுக்க வேண்டியதை நீயும் சேர்த்து எடுத்துக்கிட்ட, இந்த மாதிரியான பல்வேறு விஷயமான பிரச்சனைகள் உருவாகுது. அப்போது ஒரு பேரண்ட்ஸு த ஒரு அப்பாவோ தாத்தாவோ தன்னுடைய வாரிசுகளுக்காக சொத்து சேர்த்து வச்சு தன்னுடைய வாரிசுகள் வந்து சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், வளமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு வாயை கட்டி வயிற்ற கட்டி சேர்த்து வச்ச அத்தனை சொத்துக்களும் அவங்க ரெண்டு பேரும் ஒரு சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சு ஒரு மனக்கசப்போட உறவுகளை விட்டு விலகி நின்று வாழக்கூடிய ஒரு சூழலை அதே சொத்து உருவாகுது உருவாக்குது. அப்போது இந்த சொத்து மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த சொத்துக்களை எல்லாம் வந்து அப்பா இல்லை பாரம்பரிய சொத்தாக இருந்தால் தாத்தா, இல்லை அந்த நம்முடைய பேரண்ட்ஸுன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாக அவங்க அவங்க இருக்கும்போதே வந்து அதை சரியான முறையில் பிரித்து கொடுத்துட்டா பிரச்சனைகளுக்கான காரணங்கள் குறையும். ஆனால் அப்போவுமே பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் பிரச்சனைகளுக்கான காரணங்கள் குறையும், பிரச்சனைக்கான வீரியம் வந்து குறையும். இப்போது இந்த சொத்துனால உருவாக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் நாளடைவில் என்ன ஆகுது அப்படின்னாங்க, ரெண்டு பேருடைய பரம்பரையுமே ரெண்டு பேருடைய வாரிசுகளுக்கும் இடையே ஒரு எதிர் எதிரான உறவு முறை, ஒரு விரோதத்தன்மை எல்லாமே ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சு போகிறத, ரெண்டு குடும்பங்களுமே பிரிஞ்சு போகிறத இன்றைக்கி பல சந்தர்ப்பங்களை நம்ம பார்த்துருக்கோம். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அது எல்லாமே வந்து வெறும் பேச்சளவுலையும் ஒரு பழமொழி மாதிரியான ஒரு செயலாகவும் தான் முடிஞ்சு போச்சு. அண்ணன் இருந்தால் அவையத்தில் அஞ்ச வேண்டாம் அப்படி ஒரு பழமொழி இருக்குது.
அதுவுமே இன்னைக்கு என்ன அப்படின்னா வெறும் பேச்சளவில் தான் இருக்குது. இது வந்து அண்ணன் தம்பி உடன்பிறப்புகளிடையே ஏற்படக்கூடிய உறவு முறையை மட்டும் நான் சொல்கிறேங்க. ஆனால் அண்ணன் இருந்தால் அவையத்தில் அஞ்ச வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபார்முலாவாக இருக்குது. அது என்னங்க அது ஃபார்முலா? நீங்கள் முதல்ல வந்து முரண்பாடாக சொன்னீங்க, அண்ணன் தம்பி கடையில் உறவு சரியா இல்லை, அண்ணன் இருந்தால் அவைக்கு அஞ்ச வேண்டாம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெயரளவிலான ஒரு விஷயம்னு சொன்னீங்க. இப்போ என்னடான்னா நடைமுறையில் ஒரு வெற்றி ஃபார்முலாவாக இருக்குங்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது எப்படின்னாங்க, அண்ணாங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலே பல பேர் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா? நான் சொன்னது அந்த அண்ணாவைங்க. அதே மாதிரி இந்திய அளவுலையும் அறுபது ஆண்டுகளுக்கு மேலே ஒரு அண்ணா கோலோச்சிட்டு இருந்தாங்க அரசியலில். ஆன்டி கரப்ஷன் பற்றி பெரிய அளவில் பிரபலமான ஒரு நபர் அண்ணா ஹசாரே. ஸோ தமிழ்நாட்டு அளவுலையும் ஒரு அண்ணா மிகப்பெரிய அளவில் ஒரு பாரம்பரியத்தையே அமைச்சு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்திய அளவிலையும் ஒரு அண்ணா மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியையும் ஒரு மாறுதலையும் ஒரு மறுமலர்ச்சியையும் உருவாக்கின நபர்கள் இருக்காங்க. ஆனால் நம்ம உறவு முறைக்குன்னு இப்போ வந்தோன்னா அண்ணா அந்த மாதிரி ஏதாவது பெருசாக நம்ம குடும்பத்துக்குன்னு ஏதாவது பண்ணுறாரா, செய்கிறாரா? அப்படி எதுவுமே வந்து இல்லை. அப்போது அண்ணன் தம்பி உறவு முறை எப்போ வந்து ஒற்றுமை அடையுதோ, எப்போ சீர்படுதோ, எப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பொருளாதார ரீதியாக இல்லை சொத்து இல்லை பொருள் செல்வம் அடிப்படை இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து, சரி நம்ம தம்பி தானே ரைட்டு, கொஞ்சம் ஒரு எச்சா கொடுக்கலாம், நம்ம தம்பி கொடுக்கலாம் அப்படின்னு, அதே மாதிரி அண்ணன் தானே நம்ம அண்ணன் தானே அப்படின்னு அந்த விட்டு கொடுத்து போகிற மனப்பாங்கும் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு எண்ணங்களும் உருவாச்சுன்னா இந்த அண்ணன் தம்பி இருவருக்கிடையே இருக்கக்கூடிய உறவு வந்து சுமூகமாக ஸ்மூத்தாக சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த அண்ணன் தம்பி இருவருமே வந்து இதை புரிஞ்சுக்கணும். யாரோ ஒருத்தர் மட்டும் விட்டு கொடுத்து பிரயோஜனம் இல்லை. இரண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட விட்டு கொடுத்து வாழும்போது இந்த அண்ணன் தம்பி உறவு முறை வந்து மிக சிறப்பாக சீர்படும். இந்த அண்ணன் தம்பி உறவு சீர்பட்டதுன்னா நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, தம்பி உடையோன் படைக்கு அஞ்சான்.
அண்ணனுடையோர் அபயத்தில் அஞ்சார் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நடைமுறையில் சாத்தியமாகுங்க. இந்த விஷயங்களை நடைமுறையில் சாத்தியப்படணும் அப்படின்னா இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒற்றுமை நிலைநாட்டணும். அவர்களுக்கிடையில் இந்த சொத்து பத்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் உருவாகாமல் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட அதையெல்லாம் சரி செஞ்சுக்கிட்டு, அதே மாதிரி தன்னுடைய மனைவி மக்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி, தன்னுடைய மனைவியினால் தம்பி குடும்பத்தையோ இல்லை த தம்பிக்கோ வந்து ஒரு பிரச்சனையோ மனக்கசப்போ ஏற்பட ஏற்படாத மாதிரி தன்னுடைய மனைவியினுடைய செயல்பாடுகளை ஒரு அண்ணன் வந்து அமைத்து கொள்ள வேண்டும். அண்ணன் வந்து மனைவியை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நபராக இருந்து மனைவியினுடைய ஆற்றல் அந்த இல்லத்தில் வந்து ஓங்கி நின்றது அப்படின்னா அண்ணன் தம்பி உறவு முறையில் மிகப்பெரிய ஒரு பிரிவு தான் ஏற்படும். அண்ணன் தம்பி உறவு முறையில் வந்து ஒரு சுமூகமான சூழல்கள் ஏற்படாது. இந்த மாதிரியான ஒரு சூழல்களில் அண்ணன் தம்பி இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள், ஒற்றுமையாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போய்விடும். பொதுவாக வந்து அண்ணன் தம்பிகளுக்கிடையே இருக்கக்கூடிய உறவு முறை பிரிதலுக்கு ரெண்டு காரணி சொன்னேன். ஒன்று அவர்களுடைய மனைவிகள், இன்னொன்று சொத்துன்னு சொன்னேன். இந்த சொத்துக்காகவே மனைவிகள் த தங்கள் கணவர்களை தூண்டிவிட்டு பிரிக்கக்கூடிய ஒரு சூழல்களும் இன்னைக்கு பெரும்பாலும் உலகத்தில் இருக்குது. இதை எல்லாமே அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா அது அண்ணன் தம்பி இருவருடைய மன ரீதியான அப்ரோச், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு பாங்கு, இதையெல்லாம் வளர்த்துக்கிட்டா அண்ணன் தம்பி இருவரும் ஒற்றுமையாக வாழும்போது அந்த குடும்பமே வந்து சிறப்படையும். அடுத்த எபிசோடில் வேற ஒரு உறவு முறைகளை பற்றி நம்ம மிக தெளிவாக பேசுவோம். நன்றி.